அனைவருக்கும் வணக்கம். நேத்து பாத்தீங்கன்னா ஒரே பரபரப்பான செய்திகள். நேற்று முழுக்க ஒரு நாள் முழுக்க ஒரே பரபரப்பான செய்திகள். ஆஹ் மீடியாக்கள் முழுவதும் ஆஹ் சீமான் சீமான் சீமான், எங்க பார்த்தாலும் சீமான், எந்த டிவியை திறந்தாலும் சீமான், எங்க எந்த யூடியூப் சேனல் திறந்தாலும் சீமான், ஃபேஸ்புக்கு திறந்தாலும் சீமான், ட்விட்டர் திறந்தாலும் சீமான், இன்ஸ்டாகிராம் திறந்தாலும் சீமான். இந்த மாதிரி சீ எங்க எங்க பார்த்தாலும் ஒரு சமூக வலைதளங்களா இருக்கட்டும், இல்லை வந்து டிவி சேனல்களா இருக்கட்டும், எங்க எங்க பார்த்தாலும் சீமான் சீமான் சீமான். இப்ப தெரியுதுங்களா சீமான்னா யாருன்னு? அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஒரு நேத்து வந்து அண்ணன் வந்து காவல் நிலையத்துக்கு போறாங்க. காவல் நிலையத்துல அண்ணனுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி உறவுகள், பொதுமக்கள் ஏராளமானோர் வந்து கூடுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா அண்ணனுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அண்ணனை கைது செஞ்சிருவாங்களா அப்படி இப்படின்ட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளிடையே ஒரு எண்ணம் இருந்திருக்கும் இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா ஏராளமான உறவுகள் வந்து குறுகிய காலத்துல எந்த ஒரு கட்சியோட அறிவிப்புமின்றி கூடுறாங்க. இதுதாங்க மாசு எங்க. அதாவது மற்ற கட்சி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் எட்டு மணி அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு எட்டு மணி, அதுவும் எட்டு மணிங்கிறதையும் தாண்டி அந்த காசு கொடுத்து கூட்டிட்டு போற கூட்டத்தையே வந்து எட்டு மணி வரைக்குமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஏழு மணிக்கே பார்த்தீங்கன்னா வேற டாஸ்மாக் அந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் போய் இவங்களே பிரியாணி கோட்டு இந்த மாதிரி கொடுத்து ஏழு மணி வரைக்கும் தக்க வச்சுக்கிறதே பெரிய விஷயமா தான் தெரியும். நீங்க பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஆனா நேற்று கூடின கூட்டத்தை பாத்தீங்களா, இரவு ஒரு மணி வரைக்கும் அண்ணன் கூடவே முழு அண்ணன் எப்போ வருவார் எப்போ வருவார், பன்னெண்டு மணிக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் ஒரு மணி நேரம் அண்ணன் செய்திக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்துற வரைக்கும் அண்ணன் அங்கேயே இருக்காங்க எல்லாரும் உறவுகளும். அப்ப இந்த கூட்டத்தோட நோக்கம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்களா, இந்த கூட்டம் உண்மையான உண்மையான கொள்கைக்கு கூடின கூட்டம், தனிப்பட்ட ஒரு நபர்களுக்கான கூட்டம் கிடையாது. உண்மையான நேர்மையாக அரசியல் செய்யக்கூடிய ஒரு கொள்கை கொள்கை தலைவனுக்கு கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்புறம் இன்னொன்னு, இந்த கூட்டத்தையே இந்த கூட்டம் வந்து அவசர அவசரமா கூடுனதுதான். நேரம் ஆக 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 அவசர அவசரமா கூடின கூட்டம் தான். இன்னும் நேரம் ஆக ஆக இன்னைக்கு காலையில வரைக்கும் எதுவும் நேரம் எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இது வெறி மிகப்பெரிய மாநாடா தான் அந்த இது மாறி இருக்கும். ஏன்னா இப்போ நைட் ஒரு மணி வரைக்கும், ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த சேனலை திறந்தாலும் சரி, எந்த யூடியூப் சேனலை திறந்தாலும் சரி, லைவா பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நைட்டு ஒரு மணிக்கு லைவ் டெலிகாஸ்ட் யாராவது ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் எங்கேயாவது பார்த்துருக்காங்களா? எல்லா அதுவும் எல்லா சேனல்லையும் பார்த்துருக்காங்களா? இல்ல. அதே ஒன்பது மணிக்கு பக்கத்துல ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாளோட விழா நடக்குது. அதற்கு அங்கே அந்த அந்த அங்க அந்த இப்போ விழாவை பாக்குறதுக்கு வியூஸ் பாத்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு இந்த மாதிரி நூறு இரநூறு பேர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த மீடியாக்களுமே நேத்து வளசரவாக்க காவல் நிலையத்துல தான் இருக்குது. என் அப்ப மீடியா மீடியாக்கள் உங்களுக்கே தெரியுது, யா எதை என்ன யாரை எப்படி டெலிகாஸ்ட் பண்ணா எப்படி நம்மளுக்கு வியூஸ் ஏறும் இறங்கு ஏறுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு இருக்குது. அப்போ நீங்க இதை பயன்படுத்தி நல்ல செய்திகளை பரப்புனா இன்னமும் உங்களுக்கு வியூஸ் அதிகரிக்கும். அதனால இனிமேல் அண்ணன் போற பக்கத்து உங்களோட டெலிகாஸ்ட் இருக்கட்டும், உங்களோட பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்கள்லாம் அங்க கூடுங்க, உங்களுக்கு இன்னமும் வியூஸ்கள் அதிகமாகும், உங்களோட சேனல் இன்னும் பல மடங்கு பெருகும், லாபத்தை சம்பாதிக்கலாம். இது ஒண்ணு. அப்போ இந்த ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேரு பார்த்துக்கிட்டு இருந்தவங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நேத்து அவசர அவசரமா கூடுனவங்க அவங்க அங்க சென்னையில அவசரவாகத்துல அவசர அவசரமா கூடினவங்க தான் நாம் தமிழர் கட்சி உறவுகள். ஆனா இன்னைக்கு அதுவே அதுவே அந்த ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் ஏன் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அந்த ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் அண்ணனை அண்ணனை எந்த என்ன பண்றாங்க, அண்ணனை வந்து ஆஹ் கைது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பார் அந்த ஒரு இதுக்காக பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. ஏன்னா இங்க இருந்து இப்ப ஒண்ணும் இல்லை, கோயம்புத்தூர்ல இருந்து நாங்க போறதுக்கு பத்து மணி நேரம் ஆகும். அந்த பத்து மணி நேரம் ஆகும் இல்லையா? அதனாலதான் நாங்க வந்து அண்ணனை ஏதாவது செஞ்சாங்க கைது பண்ணாங்க அப்படின்னாக்கா இங்க பெரும் படையை கட்டி கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்றதுல தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் பேரு பார்வையாளர்கள் தான். இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் ஒரு லட்சம் பேரா மாறும். ஒரு லட்சம் பேர் நாங்க நான் இன்னைக்கு திரண்டிருப்போம். ஏதாவது ஒரு இதுன்னா இன்னைக்கு நாங்க ஒரு லட்சம் பேர் சென்னையில திரண்டிருப்போம். அதான் எங்களோட கூட்டம், தானா சேர்ந்த கூட்டம். இது கொள்கைக்கான கூட்டம். இந்த கூட்டம் ஒரு ட்ரையலர் தான். நேத்து நடந்தது ஒரு ட்ரையலர் தான். இனிமேலும் இனிமேலும் அண்ணனை வந்து இந்த மாதிரியான சின்ன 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 விஷய விஷயத்துக்காக அலக்கரிக்க நினைக்க கூடாது. இதனால பாதிப்பாகிறது காவலர்கள் தான். காவலர்கள் பாவம் ஒரு மணி வரைக்கும் டியூட்டியில இருக்காங்க. அதுக்கப்புறமும் எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு மணி வரைக்கும் அவங்களுக்கு நேற்று நைட்டு இரவு மூணு நாலு மணி ஆயிருக்கு அவங்க போறது, வீட்டுக்கு போறதுக்கு. அப்ப அவங்களோட அவங்கள எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு அவங்களையும் இதனால அலக்கடிக்கிறீங்க. இப்பவும் நாங்க பாக்குறது காவலர்களை தான் பாக்குறோம், உங்களை தான் பாக்குறோம். தேவையில்லாத இந்த மாதிரி விஷயத்துகள்ல அண்ணனை இழுக்காதீங்க. ஏன்னா அண்ணனோட பயணம் நெடு நீண்ட பயணம், அவரோட பார்வை வேற மாதிரியான பார்வை. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னைக்கு குறுக்க முறுக்க வந்தா நின்றுட்டு இருக்காதீங்க. இது இது ஒரு ட்ரையல் தான். இதை நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்றேன், இது ஒரு ட்ரையல் தான். இன்னமேல் ஒரு இந்த மாதிரியான சூழல் நடந்துருச்சு, இப்ப அண்ணனை வந்து இந்த மாதிரி அலக்கடிச்சிங்க அப்படின்னாக்கா அப்புறம் பாருங்க தமிழ்நாட்டை, தமிழ்நாடு எந்த தமிழ்நாடு எந்த அளவுக்கு கொந்தளிக்கும் பாருங்க. ஏன்னா நான் சொல்ல வரேன்னா, இது வந்து காசுக்காக கூடுற கூட்டம் இல்லையா, இன உணர்வுக்காகவும் மான உணர்வுக்காகவும் தமிழனா நாங்க ஒண்ணு கூடுறோம். இது வந்து சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு எவ்வளவு ஒரு இதா இருக்கு, கர்வமா இருக்கு தெரியுமா? அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்காரு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். சீமான் இன்னைக்கு அரசியல் தமிழ்நாட்டுக்கு அவசியமான ஒன்று இன்னைக்கு அண்ணன் சீமான் தான். அவர் இன்னைக்கு அவரோட அரசியல் தான் இன்னைக்கு எல்லாரும் பின்தொடர்றாங்க, பின்தொடர்வாங்க. இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு அண்ணன் எழுதிய கொள்கைகள் படிதான் ஆட்சி நடக்கும். யாரு வந்தாலும் போனாலும் தமிழர்களுக்கான ஆட்சி நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வது உறுதி.